ஆக்கள் போக இயலாது, வாகனம் போக இயலாது, சைக்கிள் போக இயலாது.
பாடசாலை மாணவர்கள் வந்து தொலைதூரத்தில் இருந்து நடந்து பாடசாலைக்கு வருகின்றார்கள்.
மண்ணகழ்வு, அதான் கொல்லக்குறிச்சி பகுதிக்கு நீங்கள் பார்க்க போனால் தெரியும் அந்த ரோட்டு ஏன் அப்படி ஆனது.
எங்களுக்கு செய்து தருவார்ன்றது எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை. ஆனால்
எவ்வழியிலே இந்த பூநகரியை வழி நடத்தி சென்றாரோ அதே மாதிரி நான் வழி நடத்தி செல்வேன் என்பதை.
வளங்கள் எல்லாம் எங்களோட பூநகரியில் உள்ளது. அந்த வளங்களை பயன்படுத்தி பூநகரியை ஒரு எழுச்சி கிராமமாக.
அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்று சொன்னால் ஒரு அநீதிக்கு எதிரான குரல் அப்படித்தான் சொல்லலாம். ஏன்னா அநீதிக்கு எதிரான குரல் என்று அவற்றை பேரை சொன்னாலே ஒரு பவர் என்று தான். அந்த பவருக்கு இப்பயும் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கணும். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு எங்கேயாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தால் கூட அர்ச்சுனா அவர்களை தொடர்பு கொள்ளணும், அவர்களுக்கு இந்த அநீதியை அவருக்கு தெரியப்படுத்தணும். நாளைக்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டமோ சரி பாராளுமன்றத்திலேயோ சரி இந்த விஷயத்தை தெரியப்படுத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மனசில் எப்பயுமே இருக்குது. அந்த நம்பிக்கைக்கு நானும் அவரோட கைகோக்குறதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இது உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த 2-3 நாளுக்கு முதல் சில கொலை சம்பவங்கள் இடம்பெற்றது. அந்த வகையிலே அந்த பிரதேச மக்கள் உடனடியாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தொடர்பு கொண்டும் தொடர்பு எடுக்க முடியாத நிலையிலே அவரை சார்ந்தவர்களிடம் கூறியிருக்கிறார்கள். அது காணொலி ஊடாக போய் கொண்டிருக்கிறது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உடனடியாக வந்து தங்களை சந்திக்கும் வரையும் இந்த பிரச்சனைகள் அவருடைய முறையிடப்படுவாக. இந்த இலங்கை திருநாட்டிலே நிறைய கட்சிகள் இருக்கிறது, நிறைய சட்ட திணைக்களங்கள் இருக்கிறன. அதை எல்லாத்தையும் விட்டுவிட்டு அர்ச்சுனா ராமநாதனை மக்கள் தெரிவு செய்வதற்கான காரணம் என்ன?
அதைத்தான் நானும் சிந்திப்பதுண்டு. எனக்குள்ளும் நிறைய யோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னென்றால் போலீஸ் இருக்குது, பல அதிகாரிகள் இருக்கணும். அர்ச்சுனா ராமநாதன் டாக்டர் அவர்கள் அவரால் இதுக்கு அநீதிக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கும் என்றது மக்கள் நம்பிக்கை.
மக்கள் நம்பிக்கை இருக்கிறது.
அதோட எங்களோட நம்பிக்கை, எங்களோட ஊர் சார்ந்த எல்லாற்ற நம்பிக்கையும் உண்டு. அவருக்கு நாங்கள் வாக்களிக்கிறதால எங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். எங்களுடைய ஒடுக்குமுறைகள், வாழ்வாதாரம், அபிவிருத்தி தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துக்கும் அவர் குரல் கொடுப்பார். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் கொல்லக்குறிச்சி வட்டாரத்தில் பிரதான வேட்பாளராக இருக்கிறேன். கொல்லக்குறிச்சி வட்டாரத்தில் இந்த மன்னார் ரோட்டிலேருந்து நீங்கள் கொல்லக்குறிச்சி அந்த உள்ளே போகிறதுக்கு 2 ரோட்டு இருக்குது. 2 ரோட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாகனம் போகாது. ஒரு மழை பெஞ்சதுன்னு சொன்னால் ஒரு பைக் கூட போகாது. அப்படியான நிலப்பாட்டில் இருக்குது. இந்த பிரதேச தேர்தலுக்கு முன்னுக்கு நிறைய பேர் போயிருப்பினும். கொல்லக்குறிச்சி வட்டாரம், பள்ளிக்கூட வட்டாரம், நல்லூர், மட்டுவில் நாடு, ஒவ்வொரு வட்டாரத்திலிருந்தும் போயிருப்பினும் பிரதேச சபைக்கு. இவ்வளோ பேரும் என்ன செஞ்சவை என்றுதான் என்ற கேள்வியாக இருக்குது.
ஒரு விஷயத்தையும் யோசிக்கும் போது நாங்களே களத்தில் இறங்கி நாங்களே அதை முன்மாதிரியாக நின்று ஒரு வேலை திட்டங்களை ஒரு சமூக பணியாக செஞ்சு கொடுக்கணுன்றது என்ற விருப்பம் தானே. மக்களுடைய பணத்தை மக்களுக்கே வழங்குறது, மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து முன்னுக்கு இருந்தாக்கள் பிரதேச சபைக்கு இருந்தாக்கள்கிட்ட ஒவ்வொரு ஆட்களையும் நீங்கள் நேரடியாக பார்த்தா தெரியும். ஒரு ஆளுக்கு டிப்பரோடும் பஸ்ஸோடும் ஏக்கர் கணக்கில் பண்ணை இருக்கும், ஏக்கர் கணக்கில் காசு இருக்கும், வீடு வாசல் வசதியோடு இருக்கணும். அந்த வசதியெல்லாம் மக்களுடைய காசை கொள்ளையடித்தது என்று தான் நான் நினைப்பேன். சட்டவிரோதமானது மண்ணகழ்வு. அதான் கொல்லக்குறிச்சி பகுதிக்கு நீங்கள் பார்க்க போனால் தெரியும் அந்த ரோட்டு ஏன் அப்படி ஆனது. சாதாரணமான ஒரு வாகனம், சாதாரணமான ஒரு மோட்டர் சைக்கிள் அதால் போகுமாக இருந்தால் அந்த ரோட்டு அவ்வாறு ஆகாது. பாரிய லோடோட மணலில் அகழ்ந்து கொண்டு அந்த உள் ரோட்டெல்லாம் போயிடும். அந்த ரோட்டு இப்போ கிடக்கிற காரணம் வந்து டிப்பர் மண் கள்ள மண் ஏற்றுறதெல்லாம் காரணம்.
கள்ளமண்.
அதை வந்து தடுத்து நிறுத்தணும். அதுக்குரிய ஆதாரத்தை வந்து தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்களோட டாக்டர் அவர்களுக்கு தெரியப்படுத்தினால் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் என்றதை நான் நம்புகிறேன். மக்களுக்கு நான் கூற இருக்கிற என்னன்னு சொன்னால், உங்களோட கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு வேட்பாளர்களையும் பாருங்க. இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு ஆட்சியில் இருக்கிற கட்சி, ஆட்சியில் என்பிபி இருக்குது, அந்த ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு நீங்கள் வந்து வாக்களிப்பீர்களாக இருந்தால் தலைமையில் என்ன கூறுகிறதோ அதுவே தான் நடக்கும். பிரதேச சபைக்கு நீங்கள் வேட்பாளராக உள்ள சேர்மன் இருந்தால் கூட முடிவெடுக்கும் அதிகாரம் உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. சாதாரணமாக எங்களுடைய ஊசி சின்னத்திலிருந்து நானோ சரி பிற வேட்பாளர்களோ சரி போயிருந்தால் ஆட்சியில் இருக்கும் அரசாங்கம் ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது அந்த தீர்மானத்திற்கு எதிராக தட்டி கேட்கும் அதிகாரம் எமக்குண்டு. நாம் உள் செல்லும் பொழுது எமக்கு அந்த அதிகாரம் கிடைக்கப் போகிறது. ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டால் எங்களுக்கு வாழ்வாதாரம் அபிவிருத்தி அடைஞ்சிடும், ரோட்டு வந்துடும், அது வந்துடும் என்றதை வந்து நீங்கள் கற்பனையில் பண்ணிக்கொண்டு இருப்பீர்கள். அது சாத்தியக்கூறு இல்லை. எதிராக நாங்கள் வந்திருக்கிறோம், அநீதிக்கு எதிரான குரலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். டாக்டர் அவர்கள் இப்பொழுதும் மக்களுடைய அபிவிருத்தியும் அநீதிக்கு எதிரான குரல்களையும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கிறார். எங்களுக்கு வாக்களியுங்கள். உங்களுடைய அபிவிருத்தியும் நல்நோக்கத்தையும் நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு உண்மையாக பணியாற்றுவோம் என்பதில் உறுதியளி.
இப்போ என்னண்டா ஐயான்ற இதுக்காக நாங்கள் அவரோட நின்று நாங்கள் சேவை செய்யணும் மக்களுக்காக என்று தான் நாங்கள் அவருக்கு உறுதுணையாக நிற்கிறோம் இந்த போட்டியில்.
நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவருடன் கைகோத்திருக்கிறீர்கள் என்பதில் எங்களுக்கும் தெரியும்.
மக்கள்
அந்த வகையிலே அவர் ஊடாக மக்கள் உங்களை மக்களுக்கு ஒரு ஆணை பிறப்பித்தால் அல்லது ஆணை தந்தால் நீங்கள் உங்களுடைய கிராமத்துக்கு உங்களுடைய வட்டாரத்துக்கு என்னவெல்லாம் செய்கிறதாக திட்டமிட்டிருக்கிறீர்கள்?
ரோட்டுகள் பிரச்சனை, தண்ணி இல்லாததுக்கு தண்ணி பிரச்சனை, எல்லாமே நாங்கள் அதை செய்து கொடுக்கணுமெண்டா எங்களுக்கு ஒரு ஆசை. என்னென்னா எல்லாரும் சரியான ரோட்டு தண்ணி கடும் மழையால் சரியான கஷ்டமாக இருக்குது. ரோட்டுகள் வெட்டுக்காட்டு உங்கால பெரமங்கிற வெட்டுக்காடெல்லாம் சரியான உள்ளுக்குறாங்கன்னா சரியான தண்ணிகளெல்லாம் ஆக்கள் போக இயலாது, வாகனம் போக இயலாது, சைக்கிள் போக இயலாது, சரியான கஷ்டப்படினோம். நானும் அந்த உறுப்பினராக இதில் இருக்கிறேன், எல்லாத்துலேயும் இந்த மகாசக்தி இதில் இருக்கிறேன், தலைவர் செயலராக இதாக இருக்கிறேன். அப்போ அவைகள் மீட்டிங்குகள் எல்லாம் போடுறவே அதுகெல்லாம் பொதிகள் எல்லாம் எடுத்து கொடுக்குறோம். அந்த கேகேஸ்ன்னு சொல்லி கிளிநொச்சி இந்த யூடியூப்புக்கா அவற்றை மூலமாக இதாண்டி ஐயாண்ட மூலமாக கொஞ்சம் 40 பொதிக்கிட்ட எடுத்து கொடுத்தது. அப்போ சரியான இதில் அன்றைக்கு நம்ம இந்த ரோட்டு பிரச்சனையெல்லாம் பார்க்கணும். வாசி
உங்களுடைய பிரதேசத்தில் பாலர் பாடசாலை எப்படியா இருக்கிறது?
பாடசாலைன்றது கொஞ்சம் அதுவும் பிரச்சனையாக தான் இருக்குது. வெட்டுக்காட்டுக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது கொஞ்சம். ம் ஆ
உங்களோட கிராமத்திலே பாலர் பாடசாலைகள், ஆரம்ப பாடசாலைகளே கிராமத்தில் தான் இருக்கிறது.
ஓ ஓ
இந்த வகையிலே நீங்கள் உங்களுக்கு மக்களாணை கிடைக்கப்பெற்று நீங்கள் இந்த பிரதேச சபை உறுப்பினராக வந்தால் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வீர்களா?
ஓ ஓ அதற்காக நாங்கள் கதைச்சு அவையோட ஆலோசித்து கதைச்சு அதை எடுத்து கொடுக்குறோம். அது எல்லாமே இருக்குது எங்களுக்கு. கதைக்கணும், கதைச்சா தானே நாங்கள் இதண்டலாம்.
ரெடி?
காந்தருவன் நாகேஸ்வரி, என் பாடியடி பூநகரி என்ற இடம் நான் வசிக்கிறது. மட்டுநாடு மேற்கு பூநகரி. உங்கள் ஊசி சின்னத்தில் நாங்கள் வாக்குறோம், வாக்கு ஐயாவுக்காக கேட்குறோம். நீங்களும் அதோட எங்களுக்காக உறுதுணையாக நின்று எங்களுக்கு ஊசி சின்னத்துக்கு வாக்கிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களை பற்றியான விவரங்களை இந்த இடத்தை தாருங்கள்.
எனது பெயர் கௌசலா. நான் பொன்னாவெளி கிராமத்தில் வேட்பாளராக வேலை செய்கிறேன். எங்களோட கிராமத்தில் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதுகளை வந்து தீர்க்கும் முகமாகத்தான் நான் இதில் வந்து வேட்பாளராக வேலை செய்கிறேன்.
என்ன விதமான பிரச்சனைகள் இப்போது காணப்படுகிறது?
தற்பொழுது ரோட்டு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. மற்ற பாடசாலை மாணவர்கள் வந்து தொலைதூரத்தில் இருந்து நடந்து பாடசாலைக்கு வருகின்றார்கள். மற்ற கிராஞ்சியில இருந்து ஒரு பஸ் ஒன்று டீச்சர்ஸாக்களை ஏற்றி கொண்டு வரும். ஆனால் அந்த பஸ் வந்து புலப்பட்டா கூடி பிள்ளைகள் வந்து நேர தாமதமின்றி தான் ஸ்கூல் வருகிறார்கள். அப்போ அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் நிறைய இருக்கிறது. அப்போ அதுகளை தீர்க்கணும். மற்றது வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய உள்ளது. அதுகளையும் வந்து சம்பந்தப்பட்டவர்களோடு கதைச்சு அதற்குரிய தீர்வுகள் வேண்டி கொடுக்கிறதும் எனது விருப்பம். நான் வந்து சமூகத்தில் வந்து சமூகத்தில் வந்து அந்த சேவையாற்றுறது என்ற ஒரு தனிப்பட்ட விருப்பமும் கூட. நான் கூடுதலாக கிராமத்தில் தெரியும், நான் என்ன என்று சொன்னாலும் சமூகத்துக்காக கதைக்கிறது கூட. அதனால் நான் புரண்டியராக வந்து சில நிறுவனங்களில் வேலையும் செய்திருக்கிறேன். மற்றது இதில் சன சமூகத்தில் வந்து உபதலைவராகவும் இருக்கிறேன்.
இவ்வளவு தேவை மக்களுடைய ஆணை உங்களுக்கு கிடைக்குமாக இருந்தால், மக்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வெற்றி பெறச் செய்யுமாக இருந்தால், உடனடியாக நீங்கள் இந்த பிரதேச சபை ஊடாக இவ்வளவு வேலை திட்டங்களையும் செய்வீர்கள் என்று உறுதியளிக்கிறீர்களா?
நிச்சயமாக உறுதியளிக்கிறேன். எனது ஆசையும் விருப்பமும் அதுதான். சமூகத்துக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுமென்றது எனக்கு என்ற நீண்டகால ஆசை, நீண்ட காலமான ஆசையாக உள்ளது. நான் அதை கட்டாயம் நிறைவேற்றுவேன்.
உங்களுடைய கிராமத்தில் மாதர் சங்கங்கள், பெண்கள் எழுச்சி சங்கங்கள் எப்படியான நிலையில் இயங்குகிறது? அதாலே அந்த வாழ்வாதாரங்கள் சரியாக சென்றடைகிறதா? பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சரிவர எல்லா விதத்திலையும் அவர்களுக்கு போகிற உதவிகள் போய்கொண்டிருக்கின்றன.
மாதர் சங்கம் சரியாக இயங்குகிறது. அதில் வந்து என்னென்னு சொன்னால் அங்கத்தவர்கள் தான் குறைவு வழியே மற்றும்படி எங்களோட மாதர் சங்கத்தின் செயற்பாடு நடக்கிறது. எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய உதவி திட்டங்கள் கொஞ்சம் குறைவு. 100க்கு 100% என்று சொல்லல, 100க்கு ஒரு 50% குறைவாகத்தான் இருக்கிறது. அப்படியான தேவைகளை எல்லாம் நிவர்த்தி செய்யணுமென்றது என்ற விருப்பம்.
உங்களுக்கு தெரியும், டாக்டர் அர்ச்சுனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கீழ் நீங்கள் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே நாங்கள் உங்களை வரவேற்று நிற்கின்றோம். அதற்கூட்பாக நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை உங்களுடைய கிராமத்தில் அவர்களுக்கு எவ்வளவு ஆதரவுகள் இருக்கிறது? டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்தால் அல்லது டாக்டர் ராமநாதன் சார்பாக நீங்கள் வந்தால் எவ்வளவுத்துக்கு உங்களுடைய அபிவிருத்திகளை செய்வீர்கள் என்று உங்களுடைய மக்கள் நம்புகிறார்களா?
நிச்சயம் நம்புகிறார்கள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா சார் வந்தால் அவர் அந்த அநீதிக்காக குரல் கொடுக்கிற ஒரு ஆள். அவர் கட்டாயமாக எங்களுக்கு செய்து தருவார்ன்றது எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை. ஆனால் அதன் வழியாகத்தான் நாங்களும் அவர் பின் நாங்களும் பயணித்து நிற்கின்றோம். ஆனால் அவர் வந்தால் நாங்கள் நிச்சயம் எங்களோட மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவோம் என்றதில் உறுதியாக இருக்கிறேன்.
என்னுடைய பெயர் ஆறுமுகம் பாலகிருஷ்ணன். என்னுடைய தந்தையார் இந்த பூநகரி பிரதேசத்திலே 25 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக கிராம சங்க தலைவராக இருந்து பணிபுரிந்தவர் என்பதை நான் இந்த இடத்தில் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். தந்தையார் எவ்வழியிலே இந்த பூநகரியை வழி நடத்தி சென்றாரோ அதே மாதிரி நான் வழி நடத்தி செல்வேன் என்பதை நான் எனது பூநகரி பிரதேச மக்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
வட்டாரம் எந்த வட்டாரம்?
நான் பிறந்த இடம் பூநகரி மட்டுநாடு கிழக்கு அத்தா பிரதேசத்தைச் சேர்ந்த நான் அதில் போட்டியிடுவதற்காக தான் என்னுடைய பெயரை கொடுத்திருந்தேன். ஆனால் துஷ்டவசமாக எனக்கு வட்டாரம் கரியால் நாகர்வான் கிடைத்தது. அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எங்களுடைய கொள்கைகளை எங்கு சென்றாலும் பரப்பி நாங்கள் வெற்றி அடைவோம் என்பது என்னுடைய திண்ணம்.
என்னை பொறுத்த மட்டும் மக்களுடைய துன்பங்களை போக்குவதும், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதும், மக்களுக்கு எங்களால் இயன்ற உதவியை செய்யக்கூடிய வழிவகை தான் என்னுடைய திட்டம். மாணவர்களை பொறுத்த மட்டும் கல்வி வளர்ச்சி, முதியவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை, வாழ்வாதாரங்கள் ஏது ஏது கிடைக்கவில்லையோ அவற்றை தேடி கண்டுபிடித்து செயல்படுவதே என்னுடைய இத்தேர்தலிலே நான் சுயேட்சை குழு 2இல் போட்டியிடுகின்றேன். என்னுடைய சின்னம் ஊசி சின்னம், வைத்தியர்கள் பாவிக்கின்ற ஊசி சின்னம். அந்த ஊசி சின்னத்துக்கு நீங்கள் வாக்களித்து எம்மை வெற்றியடைய செய்வீர்கள் என்பது என்னுடைய திடமான நம்பிக்கையை நான் மக்கள் மேல் பணித்து இதில் இருந்து விட.
நான் பள்ளிக்கூடாவை சேர்ந்த நான். எனது பெயர் சிவசுப்பிரமணியம் நாகதுரை. நான் ஜெயபுரம் என்ற ஊரிலே போட்டியிடுகிறேன். இந்த தேசிய மக்கள் இயக்கத்திலே டாக்டரின் கீழ் அணிதிரண்டு எமது மக்களின் அன்றாட தேவைகளை நாளாந்தம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் மூலம் தீர்க்க வேண்டும் என்று நாங்கள் விருப்பம் கொண்டுள்ளோம். எங்களின் இயன்ற அளவு எங்களால் இயன்ற அளவு பூநகரியில் உள்ள திட்டங்களை கொண்டுவர வேண்டும். நல்ல வளங்கள் எல்லாம் எங்களோட பூநகரியில் உள்ளது. அந்த வளங்களை பயன்படுத்தி பூநகரியை ஒரு எழுச்சி கிராமமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லித்தான் நாங்கள் இந்த டாக்டர் ஐயாவோட இணைஞ்சிருக்கிறோம். எங்களின் மக்களின் முதல் அன்றாட தேவைகளை முதல் இந்த அரசாங்கத்திலே இருந்து எங்களோட டாக்டர் மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அவாவாக உள்ளோம். விவசாயத்தை எடுத்துக்கொண்டால் எங்களோட இடத்துல குளம் என்று ஒரு இருந்தால் அது அந்த தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய வசதிகள் இல்லை. ஒன்றில் அது ஆழப்படுத்தாமல் இருக்கும், ஒன்றில் அந்த தண்ணி நின்று வெளியில் போகும், தேவையில்லாமல் போயிடும் வெளியில். அடுத்தது சிறு சிறு தெருக்கள், சிறு சிறு தெருக்களால் என்று பார்க்கக்குள்ள பள்ளிக்கூட பிள்ளைகள் போக இயலாது, வயசு போனாக்கள் போக இயலாது, தெரு இருக்கும், மண் இருக்கும், கல்லும் இருக்கும், போக இயலாது. அப்போ அதாலே எல்லாம் எங்களோட மக்கள் சரியாக பாதிப்படைகிறார்கள். அடுத்த கட்டம் பாருங்கள், இரவில் லைட் இல்லை, மின்னொளி என்றதே இல்லை. ஒரு நேரம் 10 மணிக்கு ஒரு அவசரமாக ரோட்டால் போகணுமெண்டா போக இயலாது. ஏனென்றால் பயமாக இருக்கும். ஒரு வெளிச்சம் இருந்தால் தான் நாங்களும் அதை நம்பி போகலாம். அப்படிப்பட்ட பல பல தேவைகள் எங்கள்கிட்ட இருக்குது. மற்றது கடத்தொழில் சார்ந்ததை பார்த்தா வெள்ளம் வந்தால் கடல் அனர்த்தம் வந்தால் அதால் பாதிப்பு தான் பெறுது. அது உள்ளே வராமல் அணைக்கட்டோ ஏதாவது ஒரு முன்னேற்பாடு இந்த கிராமங்களுக்கு இல்லை. அதெல்லாத்தையும் எங்கட ஐயா மூலம், டாக்டர் ஐயா மூலம் சரி செய்யணும், சீர் செய்யணும், கட்டம் கட்டமாக செய்யணும். ஒரே அடியாக செய்யாட்டியும் இந்த வருஷம் ஒரு கட்டம் செய்தால் அடுத்த வருஷம் அடுத்த கட்டத்தை செய்து அந்த மக்களுக்கு தேவையானது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான் எமது நோக்கம்.
உங்களுடைய பிரதேசம் விவசாயம் சம்பந்தப்பட்ட பிரதேசமா?
விவசாயம் இருக்குது, கடலும் இருக்குது, காடும் இருக்குது. மூன்றும் எங்களோட இடத்துல கிட்ட கிட்ட இருக்குது. அப்போ மூன்றையும் காப்பாற்ற வேண்டிய தேவை எங்களோட பிரதேச சபைக்கு உள்ளது.
உங்களுடைய பிரதேசத்திலேயே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமான மக்களுடைய அபிப்பிராயங்கள் எப்படியாக இருக்கிறது? அவருக்கு ஆதரவு அந்த இடத்துல எப்படியாக இருக்கின்றது?
முற்று முழுதாக 100க்கு 100% என்றே சொல்லலாம். 100க்கு 100% டாக்டருக்குரிய ஆதரவு இருக்கிறது. ஏனென்றால் அவர் எங்களது மக்களின் தேவைகளை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் சொல்ல வேண்டுமோ அதை சொல்லுகின்றார். பாராளுமன்றத்திலேயோ அல்லது வெளிப்படையாலேயோ வெளியிலேயோ அவர் எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆணித்தரமாக சண்டை போடுகிறார். ஏனென்றால் அந்த பெற்றுக் கொடுக்க வேண்டும் மக்களுக்கு என்று சொல்லி தன்னால் முடிஞ்ச அளவு அந்த தேவைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்கிறபடிகளால் மக்கள் எல்லாரும் இப்போ என்ன சொல்லினேன்டா, நீங்கள்தான் வர வேணும், நீங்கள் வந்து எங்களுக்குரியதை இந்த டாக்டர் மூலம் பெற்று தாங்கன்னு சொல்லி கேட்கினேன் எங்களை.
சரி.
மீண்டும் சொல்லுகிறேன், எனது பெயர் சிவசுப்பிரமணியன் நாகதுரை. நான் ஜெயபுரம் கிராமத்தில் வட்டாரத்தில் போட்டியிடுகிறேன். உங்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் எங்கள் ஐயா மூலம் நாங்கள் பெற்றுத்தருவோம். எங்களுக்கு ஊசி சின்னம் குழு 2, சுயேட்சை குழு 2க்கு ஊசி சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டு நிற்கின்றேன்.